Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் வந்து கண்ணா பண்ணான்னு வந்து பாரதியை வந்து திட்டுறாங்க. அம்மா எல்லா பிரச்சனையும் உன்னால தாம்மா வருது, நீ பேசாமல் என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னதுனால என்னை எல்லாருமே வெறுத்து ஒதுக்குறாங்களே, இனிமேல் நான் எப்படி ஆதி முகத்தில் முழிக்கிறது, என்னோடய பொண்ணுக்கு கூட வந்து என்னை பிடிக்கலையே அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்ச உடனே தமிழ் திட்டினதுனால ஒரு பாரதி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்னடா இது தர்மலிங்கம், நானும் பொறுத்திருந்து பார்க்குறேன், நீ வந்து கொஞ்சம் சிரிக்க வேண்டியது எல்லாமே இப்படியே சிரித்து வச்சுக்க, அதுக்கப்புறம் சிரிக்கணும்னு நினச்சா கூட முடியாது உன்னால் அப்படின்னு வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பேன், ஆனால் ஆதிக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன்னு அத்தனை தடவை சொல்லியும் கூட நீ வந்து இப்போ சந்தோஷமாக வந்து அவங்க அம்மா இல்லைன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேல்ல, சரி சரி என்ன சாப்பிடணுமோ என்ன பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் பண்ணிக்க, உன் பொண்ணு வந்து நீ யாருங்கிற முகத்திரையை வந்து நான் கிழிக்கிறப்ப வந்து அப்போ தெரிஞ்சு போயிடும், உன்னைய வந்து எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிடுவாங்க, அதுக்கப்புறமா உனக்காக வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே இவன் எனக்கு தரானா நான் அவனுக்கு தர்றேன்னா இல்லை யாருக்கு ஏ இந்த தர்மலிங்கத்தை பற்றி இன்னமும் முழுசாக புரிஞ்சிக்காமல் இருக்கான் சின்ன பையன் அப்படிங்கிற மாதிரி இங்கே இவர் வந்து அதிரடியாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தமிழ் பாப்பாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. பாரு உன்னால் நீ அழுகுறதுனால பாரதி தமிழும் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, ஏன் வந்து கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னோடனே, இல்லை அவங்க வந்து என்னைய வந்து ஏற்றுக்கிட்டதே வந்து எவ்வளோ பெரிய விஷயம் மருமகளா, அப்படி இருந்தும் நான் வந்து அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ வந்து திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்தி அனுப்பி விட்டுட்டேனே வீட்டை விட்டு, அதை நினச்சாலே என்னால் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படிங்கிறப்ப, சரி நடக்கணும்னு இருக்கிறது வந்து நடந்துருச்சு, அதுக்காக நீ வந்து அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், இனிமேல் எப்படி வந்து ஆதி வந்து என்னை வந்து மனசார ஏற்றுக்கிட்டு பேசுவார், என்னால் வந்து ஒன்றும் சொல்லவே முடியல அப்படிங்கிற மாதிரி இங்கே அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பாரதி, முடிஞ்சதை பற்றியே வந்து பேசிக்கிட்டு இருந்தால் எதுவும் வேலைக்கு ஆகாது, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க, உனக்காக வந்து உன் பொண்ணு இருக்கா, ஆதி இருக்கா, அதனால் வந்து இத்தனை பேர் நாங்கள் உன்னை சுற்றி இருக்கோம், எல்லோரும் நல்லபடியாக பார்த்துக்கலாம், அதுதான் அவ நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து தான் வந்து அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, அதனால் அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லி ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அழகர் வந்து கர வீட்டுக்கு வராங்க ஆண்டாளை பார்க்குறதுக்காக. லக்ஷ்மி அம்மாலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க, என்ன ஆதியை பற்றி விஷயம் ஏதாவது தகவல் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அவனோட ஃபோனும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கான், சுற்றி சுற்றி தேடி பார்க்குறேன் அவனோட நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும், ஆனால் அவனை வந்து கண்டுபிடிக்க முடியல, எப்படியாவது கண்டுபிடிச்சி பாரதியை வந்து ஆதிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருப்பா, அப்போ தான்ப்பா அவங்க வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்னால் முடிஞ்சதை நான் வந்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் அழகர் வந்து நான் தான் வந்து ஆதியை எப்படி பார்க்க போகிறேனோ என்னென்னு தெரில அப்படின்னு. ஏன்டா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னா, ஆமாம் என்னை கே தேடி வந்துட்டு அவன் கேட்டதே ஒன்றே ஒன்று தான், என் வாழ்க்கை வந்து பிரச்சனையில் இருக்குடா, அதை நிம்மதியாக வந்து சரி பண்ணி கொடு அப்படின்னு கேட்டான். அந்த ஒரு விஷயத்தை கூட என்னால் சரி பண்ண முடியாமல் போயிடுச்சு. அவங்க அம்மாவும் அவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றும் மாறி மாறி நடக்கிறப்ப வந்து நான் எப்படி வந்து அவனை வந்து நேருக்கு நேராக சந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் அழுதுகிட்டே வந்து அழகர் போயிடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக பாரதி வந்து சாப்பாடு தோசை எடுத்துகிட்டு வந்து தமிழ்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அம்மா பேசாமல் இருமா, உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது, எதுக்காகம்மா நீ வந்து ஆதி உனக்கு நான் வந்து முக்கியம் இல்லையா, அதே மாதிரி தானே ஆதி அப்பா வந்து சாரதா பாட்டிக்கு முக்கியம், அது ஏம்மா உனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் உன்னால் வந்து எல்லா பிரச்சனையுமே வந்துக்கிட்டு இருக்கு, நீ பேசாமல் போ, என்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, என் முன்னாடி நிற்காத அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கடுமையாக வந்து சொல்லிடுறாங்க. இதை சொன்னோடனே வந்து இந்த பக்கம் தப்பு தான், நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன வேணும்ட்டா செஞ்சேன், ஏதோ ஒரு வந்து எனக்கு சொல் புத்தி இல்லை சுய புத்தியும் இல்லை, யார் யாரோ சொல்லி ஏதோ ஒரு குழப்பத்தில் இப்படி ஒரு எடுத்துட்ட முடிவு, அதுக்காக வந்து நீ என்னை வெறுத்து ஒதுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, போம்மா நான் ஆதி அப்பா கிட்ட வந்து எப்படி பேச போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து தனியாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, நம்ம பொண்ணு கூட வந்து நம்மளை இருக்கிறது வந்து பிடிக்கல, இப்போ மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்கிறா. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. ஆதி ஆதி என்னை எப்படி வந்து பார்த்து பேச போகிறேன்னு எனக்கே வந்து தெரியலை, எல்லா பிரச்சனையும் என்னால் தானே வந்துச்சு, அதுக்கு ஒரே தீர்வு என்ன பண்ணுறது, நம்ம தான் வந்து இங்கேருந்து எல்லாரும் விட்டு பிரிஞ்சு போகிறது தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது ரெடியாக கரெக்டாக வந்து ஆதி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அப்படியே அசந்து வந்து தமிழ் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்ப பார்த்துட்டு, நீ வந்து உங்கள் அப்பா வந்து உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாருமா, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறேங்கிறாங்க. அதோட முடியுது.